அன்பர்களே, இன்று நவராத்திரி வெள்ளிக்கிழமை, நவராத்திரி இரண்டாவது நாள் தஞ்சாவூர் பங்காரு காமாட்சியம்மன் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் தஞ்சாவூர் மேலராஜ வீதியில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ காமாட்சி அம்பாள் ஆலயத்தில் பிரம்மன் தவம் செய்து தேவியின் அருளை பெற்று அங்கு தங்கமாய் ஜொலிக்கும் பங்காரு காமாட்சியை ஸ்தாபிதம் செய்தார். கிபி 16ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசு வீழ்ச்சிக்கு பின்னர் அந்நியர்கள் நம் நாட்டின் மீது படையெடுத்து வந்து நமது ஆலயங்களை சிதைக்கத் தொடங்கினர். அப்போது அந்நிய படைகள் காஞ்சியை நோக்கி வருவதாக கேள்விப்பட்டவுடன் பங்காரு காமாட்சியை காப்பாற்றிட தக்க பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து கொண்டு தஞ்சை வந்தார்கள். அன்றைய தஞ்சை அரசர் பிரதாபசிம்மர் அம்பிகைக்கு தஞ்சையில் திருக்கோவில் அமைத்து கொடுக்க பங்காரு காமாட்சி தஞ்சையில் கோவில் கொண்டாள். தஞ்சை மேலராஜ வீதியில் கிழக்கு நோக்கி ஆலயம் அமைந்துள்ளது. கருவறையில் தங்கத்தாலாகிய பங்காரு காமாட்சி அம்மன் திருமேனி உடையவளாய் வலதுகரம் கிளியை ஏந்தியும் இடதுகரம் நளினமாக வளைந்து கீழே தொங்கவிடப்பட்டும் மூன்று வளைவுகளுடன் வில் போன்ற ஒயிலுடன் நின்ற கோலத்தில் அருட்காட்சி தருகிறாள். அம்மனின் திருமுகத்தில் எப்போதும் புனுகு சாத்தப்பட்டு இருப்பதனால் கருமை நிறத்தோடு காட்சி தருவாள். காஞ்சியில் இருந்து தஞ்சைக்கு வரும்போது பாதுகாப்பிற்காக புனுகு சாத்தி எடுத்து வந்ததன் அடிப்படையில் இன்றும் அம்மனின் திருமுகத்தில் புனுகு காப்பு சாத்தப்பட்டு வருகிறது. கருவறையின் வெளிப்புறத்தில் இடது பக்கம் உற்சவர் காமக்கோடி அம்மன் சன்னதி உள்ளது. மூலவர் பங்காரு காமாட்சி அம்மனுக்கு வருடத்தில் நவராத்திரி 9 நாட்கள் காமாட்சியின் ஜென்ம நட்சத்திரமாகிய ஐப்பசி பூரம், பங்குனி உத்திரம் ஆகிய 11 நாட்கள் மட்டும்தான் அபிஷேகம் செய்யப்படும். மற்ற நாட்களில் உற்சவருக்கு மட்டுமே அபிஷேகம் செய்யப்படுகிறது. உற்சவ மூர்த்தி காமக்கோட்டி அம்மனுக்கு கணுப்பொங்கல் அன்று முழு தேங்காயை உடைக்காமல் நிவேதனம் செய்யும் சம்பிரதாயம் இங்கு தனி சிறப்பாகும். கிருஷ்ண ஜெயந்தி அன்று முறுக்கு சீடை நிவேதனம் செய்யப்படுகிறது. வைணவ ஆலயங்களைப் போல சடாரி சாத்தும் பழக்கமும் இங்கு உள்ளது. ஆனால் தற்போது இது இல்லை. சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான சியாமா சாஸ்திரிகள் இக்கோவிலில் பூஜை செய்து வந்தார். பின்னர் கீர்த்தனைகள் மட்டும் பாடுகின்ற புலமை பெற்று பாடல்களை பெற்றார். இவரது பாடல்கள் பெரும்பான்மையாக காமாட்சி அம்மன் பேரில் அமையப்பெறும். வெள்ளிக்கிழமைகள் மற்றும் விசேஷ தினங்களிலும் சியாமா சாஸ்திரிகள் இக்காமாட்சி சன்னதியிலேயே தியானம் செய்த போது அவர் வாயிலிருந்து உதிர்ந்தவைகளே கீர்த்தனைகளாக உருவெடுத்தன. நவராத்திரி விழா இங்கு சிறப்பு விழாவாகும். கணபதி பூஜையோடு துவங்குகிறது. நாமபாராயணம், சண்டி ஹோமம், வேத பாராயணம் என நடைபெறுகிறது. நவாவரண பூஜையும் இங்கு நடைபெறும். அன்னையை வேண்டி விளக்கு ஏற்றினால் மங்கள காரியங்கள் சிறப்பாக திகழும். கடன் தொல்லை அகலும். கடன் தொல்லை அகற்றி வறுமை நீக்கி வளம் தரும் தஞ்சை பங்காரு காமாட்சியை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் ஸ்ரீ காமாட்சியே நமஹா.